ஆசை மூணு விஷயந்தான் கடவுளை விட்டு கடவுளை அடையிறதுக்கு வழி. இந்த மூணை எவன் ஒருத்தன் முக்கியமாக பிடிக்கிறானோ அவனுக்கும் கடவுளுக்கும் தொடர்பே கிடையாது.
ம்.
இது ஊர்ஜிதமாக எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
ஆசை, பாசம், காமம்.
சரி.
இந்த காமம் கூட குறிப்பிட்ட வயசு போனவொடனே போயிடும்.
ம்.
பாசம் சுடுகாட்டுக்கு போகும்போது கூட போகாது. அது இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் உனக்கும் சம்மந்தமே கிடையாது.
கடவுள் மறுப்பாளர்கள்லாம் இருந்தாங்கல்ல ஐயா, அவங்கெல்லாம் வந்து கடைசி காலத்தில் நல்லபடியாக நல்லா நிறைய விஷயங்களை செய்துட்டு போனாங்க இந்த உலகத்துக்காக.
இருக்கட்டும்.
அவங்க பேர் இன்னைய வரைக்கும் இருக்குது. அவங்க அப்படின்னா கடவுள் இத்தனையும் கடவுள் மறுப்பாளர், அவங்க உலகம் இருக்கிற வரைக்கும் அவங்க பேர் நிலைக்கிற அளவுக்கு சிலதை செய்து எப்படி முடிஞ்சுது அவங்களால?
அதனால தான் தாயுமான சாமி சொல்கிறாரு, எந்து உந்துன்னு வழக்காடுத அது எதுடானா அதுவே கடவுள் தாண்டா அப்படின்னு.
ஆ.
கடவுள் மறுப்பாளன்னு சொன்னானே, சொன்னதே கடவுள் தான், இவன் இல்லை.
ஆமாம்.
இவன் தான் படுத்துங்க போயிட்ட உடனே கடவுள் போன உடனே என்ன ஆனான்?